ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் Kalkii சேனல்லேருந்து மீனா பேசுகிறேங்க. இது புதுமனை புகு விழாவை பற்றிய ஒரு வீடியோங்க. இது வந்து வைகாசி மாதம் 4ஆம் தேதி மே 18 2025 விஸ்வாவசு வருடத்தில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் அதிகாலை 4 மணிக்கு நடந்த ஒரு ஃபங்க்ஷனுங்க. இது அக்கா வீட்டு ஃபங்க்ஷன். ஜெயஜோதி மாலைமணி அவங்களுடைய மகன் நடராஜன் காயத்ரி அவங்க புது வீடு கட்டியிருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் நாங்கள் போயிருக்கோம். இந்த ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணியிருக்கிறது வந்து ஜே வெங்கடேஷ் பிரபு, நந்தினி, சேயாஸ் ராஜ் விஷால், சஷ்வின் ராஜ் விஷால். சஷ்வின் ராஜ் விஷால் குட்டி பையங்க, இப்போ தான் பிறந்து 2 மாதம் ஆகுது. அவர் பேரெல்லாம் இன்விடேஷனில் வந்துருச்சு. இந்த வீடு வந்து மாதவரமில் கட்டியிருக்காங்க. ஏரியா எங்களுக்கு புதுசு. ஸோ நாங்கள் ஆட்டோவில் தான் போனோம், அதனால் பிரச்சனை இல்லை. போகிற வழியில் வேடிக்கை பார்த்துக்கிட்டே போகிறோம். சூப்பராக இருக்குல்ல. நானும் என் ஹஸ்பண்ட், என் பொண்ணு சுபிக்ஷா 3 பேர் தான் போனோம். ஆக்சுவலாக ஃபங்க்ஷன் வந்து காலையில் 4 மணிக்கு. நாங்கள் அந்த டைம் போகல. நாங்கள் போனப்போ ஃபங்க்ஷனே முடிஞ்சிருச்சுங்க. ஸோ எந்த அந்த விழாவையே நாங்கள் பார்க்க முடியலை. அவங்க அந்த சம்மந்தப்பட்ட எங்கள் அக்கா வீட்டில் கொடுத்த வீடியோவை ஃபோட்டோஸை வச்சு தான் இந்த வீடியோவே அப்லோட் பண்ணியிருக்கேன். இது அக்கா மகனுக்கு வாங்கின கிஃப்ட்டுங்க. ஒரு 2 லிட்டர் குக்கர், பிளாக் மெட்டலில் சூப்பராக இருக்குல்ல. ப்ரெஸ்டீஜ் வாங்கினேன். நிறைய செய்யணும்னு ஆசை தான். ஸோ எங்களால் முடிஞ்சது இவ்வளோ தான். க்யூட்டாக இருக்குல்ல. வாங்கி கொடுத்தேன். இந்த தான் அவனுக்கு ப்ரெசன்ட் பண்ணேங்க. நாங்கள் போன டைமில் ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அவங்க சம்மந்தப்பட்ட ஆளுங்க தான், வீட்டு ஆளுங்க தான் இருந்தாங்க. அக்கா, மச்சான், ராஜன், காயத்ரி, பிரபு, நந்தினி இவங்க தான் இருந்தாங்க. குட்டிங்க இருந்தாங்க. சேயாஸ், சஷ்வின் ராஜ் இவங்க தான் இருந்தாங்க. அதனால் நாங்கள் யாரையுமே பார்க்க முடியலை. இது காலையில் ராஜன் காயத்ரி நிற்கிறாங்க. அவங்க அம்மா வீட்டில் எல்லாம் நிற்கிறாங்க. கீழே உட்காந்துருக்கிறது அக்கா மச்சான். ஐயர் வச்சு அந்த இதெல்லாம் செய்கிறாங்க. சூப்பராக இருக்குது. இது அவங்க அம்மா வீட்டில் கொடுத்ததை வந்து ராஜன் காயத்ரிக்கு அவங்க கொடுக்குறாங்க. க்யூட்டாக இருக்குல்ல. இவங்க சேர்ந்து ராஜன், காயத்ரி, சேயாஸ் குட்டி 3 பேர் சேர்ந்து அதை வாங்கிக்கிறாங்க. இதெல்லாம் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோங்க. இப்போ நிறையா ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் கரெக்ட் டைமுக்கு போகிறதில்ல. என் ஹஸ்பண்ட்க்கு உடம்பு சரியில்லாமல் ஆனதுலேருந்து ரொம்ப அந்த மாதிரி போகிறதில்ல. சும்மா ஒரு அட்டண்டன்ஸ் மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். இது எல்லோரும் உட்காந்துருக்காங்க.
வேள்வி மாதிரி பண்ணுறாங்க. மனையில் நடராஜன் காயத்ரி உட்காந்துருக்காங்க. இந்த சைடு அக்கா மச்சான் சேயாஸ் குட்டி, அக்காவோட நாத்தனார் ராஜிமைனி, பிரபு ஒய்ஃப் நந்தினி எல்லோரும் இருக்காங்க. பிரபுவை தான் இதில் பார்க்க முடியல. பிரபு தான் இந்த ஃபோட்டோவை எடுக்கிறானோ என்னமோ தெரியலை. சூப்பராக இருக்குல்ல? இது ரெண்டு பேரும் அந்த மனையில் உட்காந்து மாலை மாற்றிக்கிறாங்க. ஆக்சுவலாக ராஜன் ஃபங்க்ஷன் போட்ட டைம்லாம் நான் யூடியூப்லேயே இல்லை. அவன் மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் நான் இந்த மாதிரி வீடியோ போட்டதில்லை. பிரபுக்கு தான் போட்டேன். சரி, இது ஒரு சான்ஸு போட்டாச்சு. வீடு நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு ஹாலு, டபுள் பெட்ரூம், கிச்சன் சூப்பராக இருந்துச்சு. அப்பார்ட்மெண்ட் மாடல்னாங்க, ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா ஏரியாவும் நல்லா சூப்பராக இருந்துச்சு. இது அக்கா மச்சான் மாலை போட்டு அவங்க உட்காந்துருக்காங்க. சைடில் பையன் மருமக எல்லாம் இருக்காங்க. அது நிறையா அந்த புது வீட்டுக்கு நிறையா செய்வாங்கள்ல, அந்த செய்முறை நிறையா செய்வாங்க. அது நேரில் போய் பார்த்துருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். சரி, ஃபோட்டோஸ்லேயே பார்த்தாச்சு. ராஜன் வந்து காயத்ரிக்கு மாலை போட, காயத்ரி வந்து ராஜனுக்கு மாலை போடுறாங்க. இப்போ சேயாஸ் குட்டி பக்கத்தில் வந்து உட்கார்றாரு பாருங்க. சேயாஸும் ராஜனும் ஒரே கலரில் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல? ஃபேமிலியாக ப்ளூ கலர் க்யூட்டாக இருக்குல்ல? சேயாஸ் குட்டிக்கும் ஒரு மாலை கொண்டாந்து இப்போ போடுவாங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவங்க மாமா தான் போடுறாங்க, காயத்ரி அண்ணன். இது அக்கா மச்சான் மாலை மாற்றுற மாதிரி. சரி, அக்கா ஃபங்க்ஷனும் போட்டது இல்லைல்ல, இந்த சான்ஸ் யூடியூப்பில் போட்டாச்சு. சூப்பராக இருக்குல்ல? நடராஜன் ராஜன் அக்கா பையன். நான் அவனை குழந்தையா தூக்கி வளர்த்த பையன். இன்றைக்கி அவன் வீடு வாங்கியிருக்கான். ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது அக்கா வீட்டில் கொடுத்த கிஃப்ட்டுங்க. ஒரு விநாயகர் கொடுத்தாங்க. அடுத்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் ஒரு பேக்கில் போட்டு கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கங்க. ஏற்கனவே 29 பேர் இருந்தீங்க, இப்போ பார்த்தா 28 பேராக இருக்கீங்க. ரொம்ப அநியாயமாக இருக்குது. என்ன சொன்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறத மட்டும் செய்ய மாட்டீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you watch பண்ணதுக்கு.